சென்னையில் எலிமருந்து நெடியால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் யூனிக் பெஸ்ட் கண்ட்ரோல் என்ற தனியார் நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்து வேளாண் துறை உத்தரவிட்டிருக்கிறது. குன்றத்துறை அடுத்த மண்ணஞ்சேரியைச் சேர்ந்த தனியார் வங்கி மேலாளர் கிரிதரன் வீட்டில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு எலி தொல்லையை கட்டுப்படுத்த எலி மருந்து வைக்கப்பட்ட நிலையில் மூச்சு திணறல் மற்றும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு அவரது இரண்டு குழந்தைகள் உயிரிழந்தன. கிரிதரனும் அவரது மனைவியும் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விவகாரத்தில் எலி மருந்து வைத்த யூனிக் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன ஊழியர்கள் தினகரன் மற்றும் சங்கர்தாஸ் ஆகியோரை கைது செய்த காவல்துறையினர் தலைமறைவாக உள்ள நிறுவனத்தின் உரிமையாளரையும் தேடி வருகின்றனர். மூன்று இடங்களுக்கு பதில் பனிரெண்டு இடங்களில் அளவுக்கு அதிகமாக எலிமருந்து வைத்ததே உயிரிழப்புக்கு காரணம் என்று காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதால் அந்த நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்யும்படி வேளாண் துறைக்கு காவல்துறை தரப்பில் பரிந்துரை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்து வேளாண் துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். திங்கட்கிழமைக்குள் அந்த நிறுவனத்திற்கு சீல் வைக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் எலிமருந்து விவகாரத்தில் விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார்.
எந்தெந்த மருந்துகளுக்கு கட்டுப்பாடு, எதெல்லாம் வந்து விற்கக்கூடாது என்கின்ற அந்த தடைகள்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஆராய்வதற்கு அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான செய்திகள் வந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும்.